எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட டுவெண்ட்டி ஒன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் யுவர்செல்ஃப். உங்களுக்கே தெரியுமே, எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். So air condition check in vehicle. So நீங்கள் எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது உங்களுடைய வாகனத்தோடைய Air condition வந்து கரெக்டாக இருக்கா, அந்த ஏர் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு போங்க. ஏன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்ளம்ஸ் வந்து வருது. ஸோ நாம் போகும்போது கரெக்டாக இருக்கா நம்மளுடைய வெஹிக்கிள்ஸோடைய Air condition, உங்களுடைய வெஹிக்கிள்ஸோடைய Air condition கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். ஸோ உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் your self. உங்களுடைய vehicle கண்டிஷன் கரெக்டாக இருக்கான்றது செக் பண்ணிவிட்டு வண்டி எடுத்துக்கிட்டு நீங்கள் எங்கே வேணாலும் போகலாம். ஏன் வந்து இந்த பதிவை சொல்கிறேன்னா, திடீர்னு ஒரு பைபாஸ் ரோட்டில் போயிட்டுருக்கீங்க, டக்குன்னு வந்து காற்று இல்லாமல் நீங்கள் போயிட்டுருக்கும்போது திடீர்னு ஒரு சத்தம் கேட்குது, டயர் வெடிச்சு அந்த இடத்துல நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆகி அந்த இடத்துல என்ன ஆகும், சட்டனாக ஒரு ஆக்சிடெண்ட் க்ரியேட் ஆகும். ஸோ ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். பக்கத்தில் ஒரு லாரியோ ஒரு பஸ்ஸோ வாட்டவர் ஏதாவது போயிட்டு இருந்தது, அதில் போயிட்டு நம்ம கிராஸ் ஆகிட்டோம்னா it's very danger. So அதனால் எப்பயுமே உங்களுடைய வெஹிக்கிளில் ஏதாச்சும் ஏர் கண்டிஷனோட ப்ராப்ளத்தை பார்த்துட்டு வண்டி ஓட்டுங்க, பாதுகாப்பாக இருங்க. ஸோ லைஃப் வந்து நாம் எடுக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமும் இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், மறந்துடாதீங்க. ஸோ உங்களுடைய vehicle கண்டிஷன் எப்படி இருக்குன்னு நீங்கள் தான் செக் பண்ணணும். உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் your self. எந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணி, share பண்ணி, subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். Bye bye, see later. உங்கள் சுகன்யா.